கிறிஸ்துவுக்குள் மிக அன்பானவர்களே, தினமருத்துவத்தின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலும் உபாகமம் 28:12, ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இதில் இந்த மைய வசனம், கர்த்தர் தமது நல்ல பொக்கிஷசாலியாகிய வானத்தை திறப்பாராம். அப்படிப்பட்ட ஒரு திறந்த மனசு ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிறார். அன்பானவர்களே, ஆண்டவர் எப்படிப்பட்டவரார்? சரியான காலகட்டங்களிலே நம்முடைய நிலத்துக்கு தேவையான மழையை கொடுக்கிறாரா. அதே போல் அந்த மழை பெய்வதன் மூலமாக வரக்கூடியதான விவசாயத்தில் அந்த விளை பொருள்கள் அனைத்துக்கும் நல்லபடியாக ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுக்கிறார். அதுக்காக தமது கருவூலமாகிய வானத்தை ஆண்டவர் திறக்கிறாராம். பல்வேறு மக்களுக்கு நாம் கடன் கொடுப்போம், நான் நீங்களும் கடன் வாங்க மாட்டோம். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல கர்த்தர் வைக்கிறாராம். அன்பானவர்களே, இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையையும் நல்லா கவனிச்சோம்னா தேவன் தம்முடைய இருதயத்துக்குள்ளிருந்து வெளிப்படுத்துகிற அந்த தெய்வீக அன்பை தான் பார்க்க முடிகிறது. அப்போ வானத்தை திறக்கிறார்னா என்ன? இதயத்தையே திறக்கிறார்னு அர்த்தம். ஆகவே இன்றைக்கு எனக்கு ஒரு வாசல் திறக்காதா? எங்கே போனாலும் அடைக்கப்பட்டிருக்கிறதே, என் வாழ்க்கையில் முன்னேற முடியாதபடி ஒரு வாசல் பொருளாதாரத்தில் முன்னேற அடையாமல் முன்னேற்றத்தை பார்க்கல, ஒரு வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறது, இது மட்டும் திறந்தா நான் நல்லா இருப்பேன் என்று பல்வேறு விதங்களில் அடைக்கப்பட்ட வாசல்களை கண்டு கண்டு அங்கலாய்த்த நிலையில் இருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தீர்க்கமான ஒரு வார்த்தை சொல்றாரு. ஆண்டவர் உங்க மேலே என் மேலே வைத்த அன்பு நிமித்தமா வானத்தையே திறக்கிறாராம். அன்பானவர்களே, வானத்தை திறக்க அவருக்கு வல்லமை இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க அவருடைய நாமத்தினால் ஆகுங்க. அவருடைய மனசு நல்ல மனசு. ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க எந்த காரியம் எனக்கு அடைக்கப்பட்டிருக்கிறது அடைக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி, ஐயோ இதனால் என்னால் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியலையே, நல்ல சந்தோஷமாக என்னால் தூங்க முடியலையே, சாப்பிட முடியலையே என்று கவலையோடு இருக்கீங்கல்ல, உங்களுக்கான கர்த்தருடைய வார்த்தை தான் அவர் வானத்தை திறக்கிறார் என்றால், அவருடைய கருவூலத்தை திறக்கிறார் என்றால் உங்க பிரச்சனையும் அதிவிரைவிலே ஒரு தீர்வு உண்டாகும். அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். அவர் மனம் உருக்கமுள்ள தெய்வம். நிச்சயமாக அடைக்கப்பட்ட அந்த வாசலை திறப்பார். நீங்க நிஜமா உள்ளே சென்று உங்களுக்குன்னு கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை அனுபவிப்பீர்கள். இது கர்த்தரின் வார்த்தை. ஆகவே கலங்காதீர்கள். உங்களுக்கென்று நியமித்து வைத்திருக்கிற நன்மைகள் யாவும் வந்தடையும். வானம் உங்களுக்காக திறக்கப்பட்டிருக்குது. இதுவரைக்கும் எது எதுவெல்லாம் அடைக்கப்பட்டுருச்சு அடைக்கப்பட்டுருச்சு என்று புலம்புனீங்களோ, அப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட எல்லா வாசல்களும் உங்களுக்காக திறக்கப்படுகிறது. நீங்களும் திறந்த மனதோடு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நிஜமாகவே நீங்கள் அடைய வேண்டியதை அடைவீங்க, பெற வேண்டியதை நீங்கள் பெறவீங்க. உங்களுக்கென்று வர வேண்டியது நிச்சயமாக வரும். இனியும் காலதாமதமாகாது. கர்த்தர் நல்லவர் என்பதை அந்த விஷயத்தில் நீங்கள் ருசிப்பீங்க. ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் மேலே வச்ச அன்பின் நிமித்தம் ஆண்டவர் வானத்தையே நீங்கள் திறக்கிறீங்கப்பா. அப்படி இருக்கும் பட்சத்தில் எங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் தீர்க்க உம்மால் ஆகும். உம்முடைய ஆண்டவரே அன்பின் கரம் எங்களுக்கான காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருக்கும் வாசல்கள் திறக்கப்படுவதற்காக நன்றி. நன்மையும் கிருபையும் தொடர்வதற்காக நன்றி. ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.